நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி வருகிற பதினான்காம் தேதி மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
மத்திய பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய மோசடி. அது காணல் நீராகத்தான் தெரியும், எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் அங்கே மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இதிலிருந்து ஓரவஞ்சகமாக செயல்படுகிறது மத்திய அரசு. அது பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு அள்ளி தருகிறது கோடி கோடியாக. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே திமுக தலைமையிலான அரசுக்கு அவர்கள் விரோதமாக இருப்பதனால் இங்கே இருந்து அனுப்புகிற மசோதாக்களை கூட ஆளுநர் கிளியர் செய்யாமல் நீண்ட மாதக்கணக்கிலே வைத்திருந்தார். அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யவில்லை. நாங்கள் கேட்டதோ முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, நீ கொடுத்ததோ இருநூத்தி எழுபத்தாறு கோடி. எனவேதான் இந்த போராட்டத்தை மத்திய அரசை எதிர்த்து நடத்துகிற போராட்டமாகத்தான் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி போராட்டத்தை மறுமலர்ச்சி திமுக மாவட்ட தலைநகரங்களிலே மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை போராட்டமாக நடத்த இருக்கிறது.